வணக்கம், welcome to Malarmanam Tamil channel. இன்னைக்கு நம்ம பைன் மலர் பத்தி பார்க்க போறோம். இந்த மலர் தேவைப்படக்கூடிய நபர்களின் தன்மையும் இந்த மலரின் குணாதிசயங்களும் எப்படி இருக்குது அப்படின்னு இப்ப பார்க்க போறோம். நம்ம முதல் முறையா இன்னைக்கு தான் ஒவ்வொரு மலரை பத்தியும் பிரீஃபா பார்க்க ஆரம்பிச்சிருக்கோம். அதுல முதல் மலர் பைன். எதனால அப்படின்னு கேட்டீங்கன்னா, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பைன் அப்படிங்கிறது தான் மனித வாழ்வின் தொடக்கம் அப்படின்னு நான் நம்புறேன். அதனால நான் இந்த மலரை முதல்ல சூஸ் பண்ணியிருக்கேன். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த வீடியோ பார்த்து முடிக்கும் போது அது உங்களுக்கே புரியும். பைன் தேவைப்படும் நபர்களோட குணாதிசயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவர்கள் நான்கிற தன்மை மிகுந்தவங்களா இருப்பாங்க. இதுல ஒரு லிஸ்ட் ஆஃப் கேரக்டர்ஸ் இருக்குது. அதெல்லாம் இருக்கும்போது நீங்க வந்து பைன் மலர் தேவைப்படக்கூடிய நபர் நீங்க அப்படிங்கறத உங்களால புரிஞ்சுக்க முடியும். இதுல ஒண்ணு பாத்தீங்க அப்படின்னா, கௌரவம் அப்படிங்கிற வார்த்தை பைன். நான் கௌரவத்துக்காக எதுவும் செய்யக்கூடியவன், கௌரவமா வாழணும்னு நினைக்கிறவன், அந்த மாதிரி ஒரு எண்ணம் வந்துச்சு அப்படின்னா அது பைன் மலரோட தன்மை. மானம் அப்படிங்கிற வார்த்தை பைன். அப்புறம் குற்ற உணர்ச்சி அப்படிங்கிற வார்த்தை பைன். ஏதாவது ஒரு விஷயங்கள் நீங்க தப்பா செஞ்சுட்டாலோ இல்ல உங்களால சரியா செய்ய முடியல அப்படின்னாலோ அந்த இடத்துல உங்களுக்கு குற்ற உணர்ச்சி வருது, ஏதாவது ஒரு காரியம் நடக்குது அப்படின்னா அதுல என்னாலதான், ஒருவேளை நான் இதை மாத்தி செஞ்சிருந்தேன் அப்படின்னா இந்த காரியம் நடந்திருக்காதோ அப்படின்னு சொல்லி ஒரு எண்ணம் உங்களுக்கு தோணுது அப்படின்னா அது பைன் மனப்பான்மையால உங்களுக்கு வரக்கூடிய எண்ணம். ஒரு போட்டி மனப்பான்மை, அதாவது நான் என்னை யாரும் முந்திவிடக் கூடாது, நான் தான் இங்க வந்து பர்ஃபெக்டா எல்லா விஷயத்தையும் முடிக்கணும், நான் தான் முதலாளா இருக்கணும், நான் தான் பெரிய ஆளா இருக்கணும், இந்த மாதிரியான ஒரு போட்டி மனப்பான்மை இருக்குது அப்படின்னா அதை பைன் அப்படின்னு சொல்லலாம். அப்புறம் தாழ்வு மனப்பான்மை, அப்படி நான் அப்படிங்கிற விஷயத்துல உங்களால வெல்ல முடியல அப்படிங்கிற இடத்துல உங்களுக்கு வரக்கூடிய எண்ணம், அதாவது போட்டி மனப்பான்மை இருக்கும், அந்த போட்டியில ஜெயிக்க முடியல அப்படின்னா அதனோட பிரதிபலிப்பா உங்களுக்கு தாழ்வு மனப்பான்மை அப்படிங்கிறதும் இருக்கும். அப்படி இருந்துச்சுன்னா அது பைன் மலரோட தன்மை அப்படின்னு சொல்லலாம். ஓகே, இப்ப நான் அல்லது என்னுடன் இருக்கும் நபர்கள் பைன் மலர் தேவைப்படக்கூடியவர்களா இருக்கிறாங்க அப்படின்னா அதை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கறது இப்ப பார்க்கலாம். இப்போ சோகம் அப்படிங்கிறது பைன். எந்த விஷயமாவது நடக்குது அப்படின்னா அந்த விஷயத்துக்கு சோகம் ஆயிடுறாங்க, வருத்தப்படுறாங்க அப்படின்னா அதை பைனோட தன்மை. வருத்தப்படுறது, ரொம்பவே எக்ஸ்ட்ரீமா வருத்தப்படுறது எல்லாமே பைனோட தன்மை. அதாவது பைன் தன்மை அதிகரிக்க அதிகரிக்க அந்த வருத்தம் அப்படிங்கிறது அதிகமாயிட்டே போகும். இந்த நான்கிற தன்மை இருக்கிறதுனால யாராவது ஏதாவது ஒரு விஷயம் உங்களை ஹர்ட் பண்ணிடுறாங்க அப்படின்னா அந்த நபர்களை அப்படியே அவாய்ட் பண்றது அப்படிங்கிறது பைனோட தன்மை. வருத்தப்படுறோம், இல்ல ஹர்ட் ஆயிடுறோம், இல்ல அந்த இடத்துல அவமானப்படுத்தப்படுறோம் அப்படின்னா அந்த பர்சனை அவாய்ட் பண்றது, அதாவது அவாய்ட் பண்ணிடுறது, அவங்க கூட பேசாம போறது, இந்த மாதிரியான சம்பவங்கள் நடக்கிறது வந்து பையனோட மனப்பான்மை அப்படின்னு சொல்லலாம். ஒரு வீட்டில் ரெண்டு பேர்த்துக்குள்ள ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வந்து ஹர்ட் ஆயிருச்சு அப்படின்னா இனிமேல் அவங்க முகத்துல நான் முழிக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்றது பைன். இனிமேல் அவங்க கூட பேசவே மாட்டேன் அப்படின்னு சொல்றதும் பைன். ஒரு சம்பவம் நடக்குது, ஒரு விஷயத்தினால ஒரு சேலை கேட்குறாங்க ஒரு வீட்டில் பெண்மணி. அதுக்கு அந்த கணவர் அவங்கள ஹர்ட் பண்ற மாதிரியோ அவமானப்படுத்துற மாதிரியோ ஏதாவது ஒரு வார்த்தை சொல்லிட்டாரு அப்படின்னா இவர்கிட்ட இனிமேல் நான் சேலையே கேட்க மாட்டேன் அந்த மாதிரி சொல்லி அந்த சம்பவத்தினால ஏற்பட்ட வலிய ரொம்ப ஆழமா அதை எடுத்துக்கிட்டு அவரை மன்னிக்க முடியாம அதே நேரத்துல ஆப்போசிட்ல இருக்கிறவங்களும் அதனால் வேதனைப்படணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு கேரக்டர் வந்து பைன் அப்படின்னு சொல்லலாம். பெரும்பாலான வீடுகள்ல ஒரு விஷயம் ஹர்ட் ஆயிருச்சு அப்படிங்கிறதுக்கு அப்புறம் உறவுகள் முறிந்து போவது அப்படிங்கிறது பைன். ஒரு முறை உடைச்சா திரும்ப ஒட்ட வைக்க முடியாது அப்படின்னு சொல்றதுக்கு காரணம் பைன். குற்ற உணர்ச்சி அப்படிங்கிறது பைன். அதாவது பைனோட மனப்பான்மை எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்க எப்பவும் கம்ஃபர்ட் ஜோன்ல இருக்க விரும்புவாங்க. மானம், கௌரவம், மரியாதை அப்படிங்கிறத இழக்க விரும்பாத ஒருத்தரா இருப்பாங்க. அந்த கம்ஃபர்ட் ஜோன்ல இருக்கிறது மிஸ் ஆகும்போது அதை வந்து அதுக்கான வேலைகளை செய்ய முடியாத பொழுது தன்மேலேயே அவங்க வந்து ஒரு வருத்தம், கோபம் வச்சுப்பாங்க. அந்த கோபமும் வருத்தமும் ரொம்ப நாள் குற்ற உணர்ச்சியா இருந்து கொண்டே இருக்கும். அதை வந்து பைன் அப்படின்னு சொல்லலாம். இந்த மனப்பான்மையால என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஏதாவது ஒரு விஷயம் மாத்தி செய்யும் பொழுது, அதாவது சடங்கு சம்பிரதாயங்களோ இல்ல பூஜை புனஸ்காரங்களோ இல்ல பாவ புண்ணியங்களோ இந்த மாதிரி விஷயங்கள்ல ஏதாவது சரியா செய்ய முடியல அப்படின்னா, தவறா செஞ்சிட்டோம் அப்படின்னா நமக்கு அதன் விளைவாக துன்பம் வந்துவிடும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல அதை ரொம்ப சீரியஸா ஃபாலோ பண்றவங்களாவும், ரொம்ப சடங்கு சம்பிரதாயம் பாக்குறவங்களாவும், பூஜை புனஸ்கார வழிமுறைகள்ல சிக்கிக்கிட்டு தவிக்கிறவங்களாவும் இருப்பாங்க. ஏன் அப்படின்னா அவங்க அதன் விளைவா துன்பம் வந்துரும் அப்படின்னு நினைப்பாங்க. புண்ணிய காரியங்களை தேடி தேடி செய்பவர்களும் பயன்தான்.
ஏன் அப்படின்னா புண்ணியம் பாவம் ரெண்டையும் பார்ப்பதே பைன் தான். ஒன்ஸ் நீங்க பைன்ல முழுத்தன்மை அடைஞ்சிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பாவம் புண்ணியம் ரெண்டையும் நீங்க கடந்து போயிருவீங்க. அது என்ன கடந்து போறது அப்படின்னா துன்பம் அப்படிங்கிற மனப்பான்மையே பைன் தான். துன்பம், வருத்தம், வேதனை, மன அழுத்தம் எல்லாமே பைன் தான். எப்போ பைனை நம்ம கடந்து போறோமோ அப்ப நமக்கு துன்பம் அப்படிங்கிறது கிடையாது. பாவம் அப்படிங்கிறதும் புண்ணியம் அப்படிங்கிறதும் துன்பத்துக்கு பயந்து செய்யக்கூடிய, துன்பத்துக்கு பயந்து சொல்லக்கூடிய வார்த்தைகள் தான். இப்போ உங்களுக்கு கஷ்டம் வந்தாலும் நீங்க துன்பப்பட மாட்டீங்க, வருத்தப்பட மாட்டீங்க, உங்களுக்கு மன அழுத்தம் ஆகாது அப்படிங்கிற பட்சத்துல நிச்சயமா என்ன இருக்காது அப்படின்னா பாவம் புண்ணியம் ரெண்டையும் கடந்து போகக்கூடிய கர்ம யோகியா உங்களால இருக்க முடியும். அந்த பாவ புண்ண இந்த மாதிரியான மனப்பான்மைக்கு காரணம் பைன். இப்போ இதுல வந்து ஒரு பர்ஃபெக்ட்னஸ் இருக்காது அப்படின்னு சொல்றாங்க. ஏன் அப்படின்னா ஒரு நபர் தன்னை ஜெயிக்க முடியாமல் இருப்பது அப்படிங்கிறது பைன். குற்ற உணர்ச்சி இருக்கும், நிறைய குற்ற உணர்ச்சி இருக்கும், இது இப்படி செய்யக்கூடாது, அப்படி செய்யணும், அந்த மாதிரியான எண்ணங்கள் நிறையவே இருக்கும். ஆனா தன்னை ஜெயிக்க முடியாமல் தவறென்று தெரிந்தே காரியங்களை செய்து கொண்டே இருப்பது பைன்ல வரும். ஒரு நிறைய குடிக்கிறவர் இருக்கிறாரு, அவருக்கு தெரியும் குடிக்க கூடாதுன்னு தெரியும், குடிய விடணும்னு தெரியும். குடிச்சிட்டு இருக்கிறதுனால அவர் குற்ற உணர்ச்சியோடு இருப்பாரு. அதை பற்றி மற்றவர்கள் பேசும் பொழுது வருத்தப்படுவார், அட்வைஸ் பண்ணும்போது வருத்தப்படுவார், அவமானமாக உணர்வார். ஆனா அவர்னால தன்னை ஜெயிச்சு அந்த குடியை விட்டுட்டு வர முடியாது. இதை வந்து பையனோட மனப்பான்மை அப்படின்னு சொல்லலாம். இதே மாதிரி எந்த ஒரு விஷயங்களை தாண்டி வர முடியல, தேடி போய் அந்த தவறுகளை செய்கிறோம். அதாவது நம்ம முன்னாடி வந்து ஆப்பர்ச்சுனிட்டி வரும்போதுதான் செய்யறோம் அப்படின்ட்டு கிடையாது. அந்த தவறுகளை நாமளே தேடி போய் செய்யறோம், அது தவறென்று தெரிந்தும் செய்கிறோம், ஆனால் நம்மால் மாற்றிக்கொள்ள முடியவில்லை அப்படிங்கிறதும் பையனோட மனப்பான்மை தான். அப்புறம் 4 பேர் முன்னாடி ஒரு மாதிரி இருக்கிறதும் 4 பேர் இல்லாதப்போ ஒரு மாதிரி இருக்கிறதும் பையனோட மனப்பான்மை தான். 4 பேருக்காக கௌரவத்திற்காக பொய்யான முகத்தை காட்டுவது, பொய்யாய் வாழ்வது, ஆனா உள்ள வேற மாதிரி இருக்கிறது அப்படிங்கிறது பைன்ல சேரும். குழந்தைங்க ரொம்ப அழுகுறாங்க, அடம் பிடிக்கிறாங்க, வேணும்னா வேணும் அப்படின்னு ஒத்த கால்ல நிக்கிறாங்க, நான் நினைச்சதை சாதிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லி அடம் பிடிக்கிறாங்க, ஸ்டப்பானா இருக்கிறாங்க அப்படின்னா அது பையனோட மனப்பான்மை.
இதுல ரெண்டு வகையான பைன்கள் இருக்கிறாங்க. ஒன்னு வீக் சோலா இருக்கிற பைன், இன்னொன்னு வந்து ஸ்ட்ராங் சோலா இருக்கிற பைன். இப்போ வீக்கா இருக்கிற பைன், வீக் அப்படிங்கிறது உங்களுக்கு பயத்தினாலேயோ இல்ல வில்லோ எதுனாலையாவது வரலாம். அது இல்ல ஸ்ட்ராங்கா இருக்கிற பைன் வந்து அந்த மாதிரி எந்த விதமான வீக்னஸும் இல்லாத பைன். வீக்கா இருக்கிற பையன் எப்படி இருப்பாங்க, ஸ்ட்ராங்கா இருக்கிற பையன் எப்படி இருப்பாங்க அப்படின்னு பார்க்கலாம். ஒரு வீக்கா இருக்கிற பையன் எப்படி இருப்பாங்க அப்படின்னா, எதற்கெடுத்தாலும் அழுகிறவங்களா இருப்பாங்க, சோகமாகறவங்களா இருப்பாங்க, முகத்தை தூக்கி வச்சுக்கிறவங்களா இருப்பாங்க. பெரும்பாலான வீடுகள்ல பெண்கள் முகத்தை தூக்கி வைத்துக் கொள்கிறார்கள் அப்படின்னு ஒரு பிரச்சனை இருக்குது. எதுக்கு எடுத்தாலும் சோகமாயிடுறாங்க, 2 நாள் பேச மாட்டேங்கிறாங்க, 2 நாளுக்கு அப்புறம் பேசுறாங்க, அந்த மாதிரியான தன்மைகளை நம்ம பார்க்க முடியும். அப்படி இருக்கிறவங்க யார் அப்படின்னா ஒரு வீக் சோல்ஸ் அப்படின்னு சொல்லலாம். அவங்க சோகமாயிருவாங்க, மன அழுத்தத்துக்கு ஆட்பட்டுருவாங்க அப்படின்னு சொல்லலாம். இதுவே வந்து ஸ்ட்ராங் பையன் அப்படிங்கிறவங்க எப்படி இருப்பாங்கன்னா வைராகியத்தோட இருப்பாங்க. தன்னோட கௌரவத்தை காப்பாத்திக்கிறதுக்காக ரொம்ப உழைக்கிறவங்களா, உழைச்சு ஒரு இடத்துல போய் எல்லாருக்கும் மேல நிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்களா இருப்பாங்க, அதற்காக உழைக்கிறவங்களா இருப்பாங்க. அப்படிப்பட்டவங்களா இருக்கிறவங்கள என்ன சொல்லலாம் அப்படின்னா ஸ்ட்ராங் பையன் அப்படின்னு சொல்லலாம். இது கூட நம்ம பிடிவாதம் இந்த மாதிரி கேரக்டர்கள் சேரும் பொழுது அதனுடைய தன்மை உங்களுக்கு அதிகமாயிட்டே இருக்கும். சரி, இந்த மாதிரியான சோகமாகி விடுதல், மன அழுத்தத்துக்கு ஆட்படுதல், ஒரு சம்பவம் நடந்துருது, ஒரு வீக் சோல் அழுது அழுது அதை தீர்த்துக்கிறாங்க. அதுவே ஒரு ஸ்ட்ராங் சோல் என்ன ஆகுறாங்க அப்படின்னா அவங்களுடைய வருத்தத்தை மனசுக்குள்ளேயே புதைச்சுக்கிறாங்க. வருத்தம் அப்படிங்கிறது வேற எதுவும் இல்லை, பைன் தான் வருத்தம். வருத்தத்தை அவங்க மனசுக்குள்ளேயே போட்டு புதைச்சுக்கிறாங்க. அந்த வருத்தம் அவங்களை என்ன பண்ணுது அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமா அவங்களோட நுரையீரலோட கெப்பாசிட்டி அப்படிங்கிறத குறைக்குது. பொதுவாகவே இந்த பைன் மன அழுத்தம் அப்படிங்கிறது என்ன செய்யும் அப்படின்னா நம்ம உடம்புல இருக்கிற, நம்ம உடம்பு தெரியும் உங்களுக்கு, நம்ம உடம்பு வந்து பஞ்சபூதங்களினால் ஆனது. அந்த பஞ்சபூதங்களோட கலவைகள் அப்படிங்கிறது தான் நம்மளோட உடல். இதுல ஒவ்வொரு கேரக்டரும் பைன் மாதிரி ஒவ்வொரு உணர்வுகளுமே என்ன பண்ணும் அப்படின்னா ஒவ்வொரு பஞ்சபூதத்தை உடம்புல கூட்டவோ குறைக்கவோ செய்யும். அதுல பையனோட வேலை எது அப்படின்னு பாத்தீங்கன்னா மன அழுத்தம் இல்லையா, அந்த மன அழுத்தமானது உடம்பில் இருக்கிற ஆகாயத்தோட அளவை குறைச்சிடும். ஆகாயம் அப்படிங்கிறது உடம்புல எந்தெந்த இடத்துல எல்லாம் வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா உடம்புல எங்கெல்லாம் ஃப்ரீ ஸ்பேஸ், எம்டி ஸ்பேஸ் இருக்குதோ அதெல்லாம் ஆகாயம்.
எங்க உடம்புல எம்டி ஸ்பேஸ் இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா, எந்த உறுப்புகள்லாம் சுருங்கி விரியுதோ அது முழுமையா விரிவடையணும் அப்படின்னா உங்களுக்கு ஆகாயம் சரியான அளவுல இருக்கணும். இதயம் சுருங்கி விரியக்கூடிய உறுப்பு தான். அதுல எப்ப பிரச்சனை வருதோ அப்பதான் பேஸ்மேக்கரை நம்ம வந்து என்ன பண்றாங்கன்னா இம்ப்ளிமெண்ட் பண்றாங்க. அதே மாதிரி நுரையீரல் அப்படிங்கிறதும் சுருங்கி விரியக்கூடிய ஒரு உறுப்பு தான். அதே மாதிரி இந்த உறுப்புகள் சுருங்கி விரிவதற்கு ஆகாயம் சரியான அளவுல இருக்கணும். உங்களுக்கு மன அழுத்தம் அப்படிங்கிறது இந்த வருத்தத்துடைய அளவு கூட கூட அது உங்க உடம்புல போய் லோட் ஆக ஆக, ஆமா, ஒவ்வொரு தடவை வருத்தப்படும் பொழுதும் அந்த வருத்தமானது உடம்புல வந்து ஒவ்வொரு சக்கரால போய் படிஞ்சுக்கிட்டு இருக்கும். இந்த வருத்தம் வந்து மூலாதார சக்கரால போய் பதிஞ்சுக்கிட்டு இருக்கும். அந்த சக்கரால அந்த வருத்தமானது பதிய பதிய அது ஆகாயத்தினுடைய அளவை குறைத்து கொண்டே இருக்கும். அப்போ இந்த ஒரு ரொம்ப வருத்தப்படக்கூடிய ஒரு நபர், மன அழுத்தத்தில் இருக்கக்கூடிய ஒரு நபர், ஆகாயம் குறைய குறைய என்ன பண்ணுவார்னா அவரு மூச்சு விட சிரமப்படுபவரா மாறுவார். அந்த மாதிரி ஒரு கண்டிஷனுக்கு நம்ம போறோம் அப்படிங்கறத எப்படி கண்டுபிடிக்க முடியும்னா, பேசும்போது கடைசியில மூச்சு பிடிக்குது, நாலு வார்த்தை பேசும் பொழுது கடைசியில மூச்சு பத்தாம மூச்சு பிடிக்குது அப்படின்னா அவங்களுக்கு ஸ்ட்ரெஸ்ல இருக்கிறாங்க, அவங்களோட நுரையீரலோடைய அந்த செயல்பாடு அப்படிங்கிறது குறைஞ்சிக்கிட்டே வருது அப்படின்னு சொல்லலாம். உடல் முழுக்க இருக்கக்கூடிய ஆகாயத்தோடைய அளவை குறைக்கக்கூடியது பைன். அப்போ மூலாதாரத்துல வேலை செய்யற இந்த பைன் அப்படிங்கிறது உடம்ப மொத்தமா பாதிக்கக்கூடியது. மொத்தமா உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் இருக்கக்கூடிய ஆகாயத்தின் அளவை சுருக்க முடிய வல்லது பைன். அப்ப ஆகாயத்தின் அளவு உடம்புல சுருங்கும் போது என்னவெல்லாம் உங்களுக்கு வித்தியாசம் தெரியும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த கால் கூசுறது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஒரு சிலர் சொல்லுவாங்க, இந்த டைல்ஸ் தரையில எல்லாம் நடக்கும்போது எனக்கு கால் கூசுது அப்படின்னு சொல்லுவாங்க. அது எதனால அப்படின்னா இதனாலதான். அப்புறம் கால்ல பித்த வெடிப்புகள் வருது. ஆமா, உடம்புல வந்து இது வெப்பத்தை கூட்டும். பைன் அப்படிங்கிற தன்மை வெப்பத்தை கூட்டக்கூடியது. பித்த வெடிப்பு அப்படிங்கிறது வருது அப்படின்னா அது காரணமும் பைன் தான். வேற என்ன பண்ணுவோம் அப்படின்னா, ஒவ்வொரு நரம்புகளையுமே, நரம்பு அதாவது ரத்த நாளங்களையும் சுருக்க வல்லதுதான் இந்த பைன். நம்ம மனதில் வந்து ஸ்ட்ரெஸ் அதிகமாக அதிகமாக ரத்த நாளங்களையும் இது சுருக்க வல்லது. இந்த வெரிகோஸ் வெயின் மாதிரி ப்ராப்ளங்கள் வர்றதுக்கும் அடிப்படை காரணமா இருக்கிறது பைன் தான். அது மட்டும் கிடையாது, கேன்சருக்கும் இந்த வருத்தமே காரணம். வருத்தத்தை திரும்ப திரும்ப நினைத்தல், ஒரு வருத்தம் அப்படிங்கிறது இல்லாம கேன்சரோ ஹார்ட் அட்டாக்கோ வெரிகோஸ் வெயினோ இல்ல இந்த உடம்பு கூசுற தன்மைகளோ வர.
வராது. கூடவே இளநரை, பித்தநரை போன்ற பிரச்சனைகளுக்கும் காரணமா அமையக்கூடியது பைன். அதாவது உடல் சூட்டினால், பித்தத்தினால் என்ன பிரச்சனைகள்லாம் வருதோ அதுக்கு பைனும் முக்கிய காரணம். உடல் சூட்டை அதிகரிக்கக்கூடிய கேரக்டர் பைன் மட்டும் கிடையாது, இன்னும் 2-3 கேரக்டர் இருக்குது. பைனும் மிக அதிகமாக உடல் சூட்டை அதிகரிக்கும். முக்கியமா பாதங்கள்ல ஏற்படக்கூடிய வெப்பம், பாத எரிச்சல், கை கால் எரிச்சல் போன்ற தன்மைகளுக்கு அதிகமா பைன் காரணமா அமையுது. ஏன் அப்படின்னா உங்களுக்கு பைன் அதிகரிக்க அதிகரிக்க ரத்த நாளங்கள் சுருங்க சுருங்க ரத்தம் பாயக்கூடிய அளவு, ரத்த ஓட்டத்தினுடைய அளவு ரொம்பவே குறையும். அப்படி ரத்த ஓட்டத்தின் அளவு குறையும் பொழுது உங்களுக்கு குளிர்காலங்கள்ல அதிகமா கைகள் குளிர்ந்து போவதும், வெப்ப காலங்கள்ல அதிகமா வெப்பம் அதிகரிக்கிறதும், அதாவது ரத்த ஓட்டத்தினோட அளவு குறையும் போது தான் இது நடக்கும். அதுக்கு காரணமா அமையக்கூடியதும் பைன் தான். அப்படி கால்ல பாதங்கால்ல வெப்பம் அதிகரிக்கும் பொழுது உங்களுக்கு பித்தநரை போன்ற பிரச்சனைகள், சாரி பித்த வெடிப்பு போன்ற பிரச்சனைகள் வரும். அதிக அளவு சளி பிடித்தல், அதுவும் நெஞ்சு சளி மாதிரியான கெட்டியான சளி பிடித்தல் அப்படிங்கிறது பைனோட பிரச்சனையினால வரும். அலர்ஜி மாதிரியான விஷயங்கள், அடுக்கு தும்மல் மாதிரியான விஷயங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு உடம்புல வெப்பம் அதிகரிக்கும் பொழுது நடக்கக்கூடிய ஒரு பிரச்சனை தான். அப்போ பைனால மட்டும் கிடையாது, பைனாலையும் உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா இந்த அடுக்கு தும்மல், அந்த மாதிரியான பிரச்சனைகள், காலையில் எழுந்ததும் தும்மல், அதாவது வெப்பநிலை வந்து குறைவா இருக்கும் பொழுது வரக்கூடிய தும்மல், அலர்ஜி மாதிரியான விஷயங்களுக்கு பைனும் காரணமா இருக்கும். கூடவே சயாட்டிக்கா மாதிரியான நரம்பு பிரச்சனைகளுக்கு ஸ்க்ரலாந்தசம், அதாவது ஏதாவது ஒரு பக்க கால் மட்டும் நரம்பு இழுத்து பிடிக்குது அப்படின்னா ஸ்க்ரலாந்தஸும் பைனும் சேர்த்து எடுக்கும் பொழுது உங்களுக்கு தீர்வு கிடைக்கலாம். இப்ப நான் சொன்ன உடல் பிரச்சனைகளுக்கெல்லாம் பைன் தான் காரணமா அப்படின்னா உங்களுக்கு பைன்கிற கேரக்டர் இருந்தது அப்படின்னா இந்த மருந்தை எடுத்துக்கும் பொழுது இந்த உடல் பிரச்சனைகள் சரியாகலாம். இல்ல பைன் அதிகமா இல்ல, எனக்கு பெருசா வருத்தங்கிறது கிடையாது, இந்த மாதிரி இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பயன் அல்ல, வேறு கேரக்டர்கள்னால இந்த பிரச்சனை இருக்கும். ஆனா இது இருந்தது அப்படின்னா இது இந்த பிரச்சனைகளை எல்லாம் கொடுக்க வல்லது.
எனக்கு மலர் மருந்துகள் பற்றிய அறிவை வாரி வழங்கிய தி பிரெயின்லியஸ்ட் அறிவுநதி ராஜேஷ் கண்ணன் சார் அவர்களுக்கு நன்றி.